தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் விஜயை திமுகவினர் சகட்டு மேனிக்கு விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதற்கு தவெகவினரும் தகுந்த பதிலடியை கொடுத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் நடிகர் சத்யராஜின் மகளான திவ்யா சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் நடிகர் விஜய் மற்றும் த்ரிஷா ஆகிய இரண்டு பேரையும் இணைத்து வைத்து பேசினார். அவரது இந்த பேச்சு தவெகவினரிடம் கொதிப்பை ஏற்படுத்திய நிலையில் ப்ளூ சட்டை மாறன் கருத்து தெரிவித்திருக்கிறார். தவெக கட்சியை ஆரம்பித்து முதல் மாநாட்டிலிருந்து கடைசியாக நடந்த அக்கட்சியின் பொதுக்குழு வரை திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறார் விஜய். முக்கியமாக பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினின் பெயரை சொல்லியே அட்டாக் செய்தார். இது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இப்படி தொடர்ந்து விமர்சனம் செய்வதால் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸில் சிக்கல் வருமோ என்ற எண்ணமும் அவர்களிடத்தில் உருவாகியிருக்கிறது. திமுகவை கண்டபடி விமர்சித்து வரும் விஜய்க்கு திமுகவினரும் கடுமையான பதிலடியை கொடுத்து வருகிறார்கள். அதிலும் விஜயின் பர்சனல் விஷயங்களை கையில் எடுக்கும் அவர்கள் திமுகவுடன் அவரை இணைத்து வைத்து பேசுகிறார்கள், த்ரிஷாவுடன் அவரை இணைத்து வைத்து பேசுகிறார்கள். ஆனால் அதில் எந்த உண்மையும் இல்லை. வேறு வழியே இல்லாமல் விஜய்க்கு பதிலடி கொடுக்கிறேன் என்கிற பெயரில் இவ்வளவு கீழ்த்தரமாக திமுகவினர் இறங்கியிருக்கிறார்கள் என்று விஜயின் தொண்டர்கள் பேசி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் சத்யராஜின் மகளான திவ்யா சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஏசி கேரவேனில் அமர்ந்து கொண்டு சொகுசு விமானத்தில் ஃப்ரெண்டுடன் அமர்ந்து ஃப்ரெண்டு திருமணத்திற்கு செல்லும் போலி அரசியல்வாதி உதயநிதி கிடையாது. அவர் கடினமாக உழைக்கக்கூடியவர். மழை வெள்ளம் என எது வந்தாலும் நமக்காக களத்தில் இறங்கி வேலை செய்வார். பாஜகவிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன் உதயநிதி, அவரை எதிர்த்து யார் நின்றாலும் டெபாசிட் வாங்க மாட்டார்கள். அவர் வீழ்த்த முடியாத ஹீரோ என்று கூறியிருந்தார். அவரது அந்த பேச்சில் த்ரிஷாவையும் விஜயையும் திவ்யா இணைத்து பேசியதற்கு பலரும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அந்த வகையில் பிரபல திரை விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில், உங்களுக்கு மேடை பேச்சு சுத்தமாக வரவில்லை, அதை கற்றுக்கொண்டு மைக் முன்பு வாருங்கள். விஜயின் அரசியல் மீது விமர்சனம் வையுங்கள். அவர் யாருடன் விமானத்தில் சென்றார், யாருடைய கல்யாணத்திற்கு சென்றார் என சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல பேசுவது எதற்கு என பதிவிட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.